நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே உனக்கு.
ஆமாம் சார், இங்கே எதுக்காக வந்தோம்?
அதுவா ராமையா, சும்மாதான்.
சார், நீங்கள் சும்மாலாம் வர ஆளே கிடையாது. என்ன ப்ராப்ளம்னு சொல்லுங்க.
ஒரு நிமிஷம் ராமையா.
என்னாச்சு இவருக்கு? அப்படி என்னத்தை தான் தேடிக்கிட்டு இருக்காரோ? சார், என்ன சார் பண்றீங்க?
வெயிட் ராமையா. மலரோட அப்பா இங்கே தான் கிடந்தாருன்னு சொன்னாங்க. ஆனால் அது எப்படி முடியும்? ஒரே குழப்பமா இருக்கு.
என்னாச்சு சார், ஏதாவது ப்ராப்ளமா?
ஆமா ராமையா, உங்ககிட்ட ஒன்று கேட்கணுமே.
எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல சார், கேளுங்க.
2 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே என்ன நடந்துச்சு?
என்ன சார், தலையும் இல்லாமல் வாலும் இல்லாமல் என்ன நடந்துச்சுன்னு கேட்டால் நான் என்னத்த சொல்ல?
கிருஷ்ணன்றவர் உங்களுக்கு தெரியுமா?
கிருஷ்ணனா? அது யார் சார்?
ராமையா, அந்த டைம் நீங்களும் இங்கே இருந்திருக்கீங்க. நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க.
கிருஷ்ணன் அப்படி யாரும் எனக்கு தெரியலையே சார். எனக்கு ஞாபகமும் இல்லையே சார்.
ஆமா ராமையா, இந்த தோட்டம் ஃபர்ஸ்ட் யாரோடது?
இந்த தோட்டம் வந்து சார் கிருஷ்ணன் சொல்லி. ஆமாம் சார், இப்போ ஞாபகம் வந்துருச்சு.
இப்போ தெரியுதா நான் என்ன கேட்க வரேன்னு?
கிருஷ்ணன் அவருக்கு சொந்தமான இடம் தான் சார் இது. அவர் உயிரோட இருக்கும்போதே இந்த ஊர் நாட்டாமைக்கு இதை எழுதி கொடுத்ததா சொன்னாங்க.
அது உங்களுக்கு தெரியுமா? எழுதி கொடுத்ததை நீங்கள் நேரில் பார்த்தீங்களா?
பார்க்கலையே சார். ஊருக்குள்ள அப்படிதான் சொல்லிக்கிட்டாங்க. ஏன் அவங்க வீட்லயே அப்படிதான் சொன்னாங்க.
இந்த மர்டர் எப்படி நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா ராமையா?
என்னது மர்டரா சார்? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே. அவர் தான் மன உளைச்சல்ல சூசைட் பண்ணதா சொன்னாங்க.
என்னது, அவரே சூசைட் பண்ணிக்கிட்டாரா?
ஆமாம் சார், அப்படிதான் சொன்னாங்க.
நீங்கள் நல்லா விசாரிச்சிங்களா?
ஆமாம் சார், அவருக்கு கொஞ்சம் கடன் பிரச்சனை, அவரால் திருப்பி தர முடியலையாம். அதனால சூசைட் பண்ணதா சொன்னாங்க. அவங்க ஃபேமிலியுமே இப்படி தான் சொல்லி எழுதி கொடுத்துருக்காங்க.
ஓஹோ.
ஐயோ மாப்பிள்ள, அப்படிலாம் இல்லப்பா, நான் சூசைட் பண்ணிக்கல. ஐயோ நான் என்ன பண்றது? நான் பேசுறது வேற கேட்க மாட்டேங்கி.
நோ நோ ராமையா, கன்ஃபார்மாக இது மர்டர் தான்.
சார் என்ன சார் சொல்றீங்க?
நல்லா திங்க் பண்ணி பாருங்க. தோட்டத்தை வேண்டான்னு எழுதி கொடுத்தவருக்கு பணம் வந்திருக்குமே, அதை வச்சு கூட கடன் அடைச்சிருக்கலாம். ஆனால் எதுக்காக சூசைட் பண்ணணும்? சம்திங் ராங் ராமையா. கன்ஃபார்மாக இதில் ஏதோ பிரச்சனை இருக்கு.
ஆ ஆமாம் மாப்பிள்ள, ஆமாம் ஆமாம். இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த நாட்டாம தான். சார் நீங்கள் சொல்லவும் தான் எனக்கும் கொஞ்சம் டவுட் வருது. இந்த கேஸை வேற க்ளோஸ் பண்ணிட்டாங்களே சார். இதுக்கு மேலே நம்ம என்ன சார் பண்ணுறது?
ஏன் ராமையா, கேஸை ரீஓப்பன் பண்ணலாம்.
சார் என்ன சார் சொல்கிறீங்க? அதுக்கு அந்த வீட்ல இருந்து யாராவது கேஸை ரீஓப்பன் பண்ணணுமே.
அதெல்லாம் பண்ணுவாங்க.
நீங்கள் ஏதோ பிளானோட தான் சார் இருக்கீங்க. மாப்பிள்ள எப்படியாவது கண்டுபிடிச்சிருங்க. இல்லைன்னா இந்த ஊர் மக்களும் என்னோட பொண்ணும் கூட என்னை கோழைன்னு நினைப்பாங்க. நான் உங்களை தான் நம்பியிருக்கேன் மாப்பிள்ள. என்னாச்சு சார்?
ஒன்றும் இல்லை ராமையா, யாரோ நம்மளை கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சே. யாரா இருக்கும்? ஒருவேளை நம்ம பிரம்மையா?
ஆமாம், யாரு நீங்கள்? சார் இவர் தான் சார் அந்த கிருஷ்ணனோட பையன்.
ஓ, அப்போ மலரோட பிரதர். அப்போ எனக்கு மச்சானா? ராமையா, நம்ம கேஸை பற்றி எதுவும் சொல்ல வேணாம்.
ஆ okay sir. உங்களை தாங்க. யாரு நீங்கள்? இங்கே என்ன பண்ணுறீங்க? ஆமாம், நான் உங்களை இந்த ஊரில் பார்த்ததே இல்லையே, புதுசாக இருக்கு.
ஏங்க எங்களையும் கொஞ்சம் பேச விடுங்களேன். நீங்கள் பாட்டுக்கு கொஸ்டினுக்கு மேலே கொஸ்டின் கேட்டுக்கிட்டே போனால் எப்படி? எங்களையும் பதில் சொல்ல விடுங்க.
ஆமால. சரி சொல்லுங்க, யாரு நீங்கள்?
நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
நான் இந்த தோட்டத்தில் வேலை பார்க்குறேன்.
என்ன ராமையா சொல்கிறான்?
ஆமாம் சார், அவர் சொல்கிறது உண்மைதான். அவங்க அப்பா அந்த தோட்டத்தை நாட்டாமைக்கு எழுதி கொடுத்ததுக்கப்புறம் தோட்டத்தை விட மனசு இல்லாமல் அவர் இங்கேயே வேலை பார்க்குறாரு.
ஓஹோ, திரும்ப அவங்களுக்கே வாங்கி கொடுத்துட்டா போச்சு.
என்ன என்ன சார் சொன்னீங்க?
ம், ஒன்றும் இல்லை.
என்னங்க நீங்களே பேசிகிட்டு இருந்தா எப்படி?
நான் வந்து இந்த ஊருக்கு புதுசாக வந்த இன்ஸ்பெக்டர். இவர் கான்ஸ்டபிள் ராமையா.
ஓ அப்படியா? எனக்கு அவரை நல்லா தெரியும் சார். உங்களை தான் பார்த்தது இல்லையா, அதான் கேட்டேன். என்ன சார் ஏதாவது பிரச்சனையா?
ஏங்க பிரச்சனை இருந்தால் தான் வரணுமா என்ன? சும்மா அந்த பக்கம் வந்தோம், இங்கே நல்லா இருந்துச்சு, கொஞ்ச நேரம் நின்றுட்டு போகலாமேன்னு நிற்கிறோம். வேற ஒன்றும் இல்லை.
அப்படியா சார்? சார் இளநீ எது குடிக்கிறீங்களா?
ஆ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், டைம் ஆச்சு, நாங்கள் கிளம்புறோம்.
ஆ சரி சார். ஆ சார், வேற எந்த பிரச்சனையும் இல்லையே?
நோ நோ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி ஓகே ரம்யா, நம்ம கிளம்பலாம். நம்மளோட இன்வெஸ்டிகேஷனை நாளைக்கு வச்சுக்கலாம். ஆனால் எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தான் தெரியல. சரி வாங்க ரம்யா போகலாம்.
அம்மா வந்து இம்புட்டு நேரம் ஆகுது, இவகளை இன்னும் காணலையே. நம்மளும் எம்புட்டு நேரம் தான் காத்து கிடக்க.
யார் இது? மலர் மாதிரி இருக்கு. ஐயோ மலர் தான். இந்த பிரச்சனையில இவளை மறந்துட்டோமே, செம்ம டென்ஷன்ல இருக்கா போலயே.
என்னாச்சு சார், ஏன் நின்றுட்டீங்க? டைம் ஆச்சுல, போகலாம்.
அது வந்து ராமையா, நீங்க போங்க, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன்.
என்னாச்சு சார், ஏதாவது ப்ராப்ளமா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்க இப்படியே நேராக ஸ்டேஷனுக்கு போயிருங்க.
அப்போ நீங்கள் சார்?
நீங்க போங்க ராமையா, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டு நான் அப்படியே வரேன்.
Okay sir.
இந்த மலர் இன்னைக்கு நம்மளை ஒரு வழி பண்ண போறா. ஹாய்.
வாங்க சார். என்ன வேகமாக வர சொல்லிட்டு நீங்கள் எங்கே போனீங்க?
அது அது வந்து மலர், ஐயோ என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே. அது ஒன்றும் இல்லை குட்டிமா, ஒரு கேஸ் விஷயமா வெளியே போயிருந்தேன்.
ஓ அப்படியா, வேலை விஷயமா போயிருந்தீங்களா? இப்போ எதுக்கு பக்கத்தில் வரீங்க? தள்ளி போங்க, யாராவது பாத்திர போகிறாங்க.
ஏய் லூசு, இங்கே உன்னையும் என்னையும் தவிர யார் இருக்கா?
ஆமால.
இது கூட தெரியல.
சரி சரி, கோவிச்சுக்காதீங்க.
ஏய் குட்டிமா, இன்னைக்கு என்ன நீ பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்க.
இப்படியே சொல்லி சொல்லி என்ன ஐஸ் வைக்காதீங்க. முடிஞ்சா ஐஸ் வாங்கிட்டு வாங்க.
ஏய் நான் உண்மையை தாண்டி சொல்றேன்.
ஏங்க என்ன பண்ணுறீங்க?
ஏன் உன் பக்கத்துல வந்து நான் நிற்கக்கூடாதா என்ன?
அப்படி இல்லை.
அப்புறம் என்ன? ஏய் குட்டிமா, எனக்கு ஒரே ஒரு ஆசை.
என்ன?
எனக்கு உன் கையால சமைச்சு சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. அதை எனக்கு நீயே ஊட்டி விடணும்.
இவ்வளோதானா? நான் கூட ஏதோ பெருசாக கேட்க போகிறீங்கன்னு நினச்சேன்.
பெருசானா?
பெருசானா பெருசாதான்.
அதான் என்ன?
சரி அதெல்லாம் விடுங்க. என்ன எப்போ கல்யாணம் பண்ணிக்க போறீங்க?
எல்லார மாதிரியும் ஆரம்பிச்சிட்டாடா.
என்ன நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீங்கள் அமைதியாக இருக்கீங்க?
ஏய் குட்டிமா, இப்போதானே நம்ம லவ் பண்ண ஆரம்பிச்சோம். இன்னும் கொஞ்ச நாள் உன்னை என் ஆசை தீர லவ் பண்ணிக்கிறேனே, அதுக்கப்புறம் மேரேஜ்லாம் பண்ணிக்கலாம், ஓகேவா?
அது அது வந்து
வந்து போயின்னு இழுத்துக்கிட்டு இருக்காத, புரிஞ்சுக்கொடி குட்டிமா. இந்த மாதிரி திருட்டுத்தனமா உன்னை வந்து சந்திக்கிறது, உன்கிட்ட இப்படியெல்லாம் வந்து மறைஞ்சு மறைஞ்சு நின்று பேசுறது, இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடி. இதை போய் என்ன லைஃப்ல மிஸ் பண்ண சொல்றியே, இது உனக்கே நல்லா இருக்கா? என்னாச்சு?
அதுவா, எனக்கு உங்கள் கூட இப்படியே இருக்கணும்னு ஆசையாக இருக்குது. உங்கள் தோளில் எப்போவும் சாஞ்சிக்கிட்டே இருக்கணும். உங்கள் கையை பிடிச்சிக்கிட்டு இப்போவே கூட வரணும்னு ஆசை தான்.
மேடம் இன்னைக்கு நான் சொல்ற டைலாக்கெல்லாம் சொல்ற மாதிரி இருக்கு.
அது என்னமோ தெரியல, எனக்கு உங்களை பார்க்காம இருக்கவே முடியல.
ஏ குட்டிமா,
எந்த பிரச்சனை வந்தாலும் என்னை விட்டுட்டு மட்டும் போயிடாதீங்க.
ஏய், அன்னைக்கு சொன்னதுதான் இன்னைக்கும் சொல்கிறேன். நீ என்னோட உயிர். என்னைக்கும் உன்னை மிஸ் பண்ணவும் மாட்டேன், உன்னை விட்டுட்டும் போக மாட்டேன். ஓகேவா?
ம்.
I love you D Malar.
கல்லூரும் காத்து என் மேல நிக்காத பாட்டு காதோடு நீ வந்தானோ ஒரு ஜென்மம் கூட வாரே கேள்வி இல்லாம.
உன் மூச்சு சூடு காத்தோட, உன் கையின் ரேக தோளோட,
குட்டிமா, உன்கிட்ட ஒன்று கேட்கணுமே.
ம் கேளுங்க.
ஆமாம், உனக்கு உங்கள் அப்பாவை ரொம்ப பிடிக்குமா?
ஏன் இப்படிலாம் கேட்குறீங்க? எனக்கு எங்கள் அப்பாவை தான் ரொம்ப பிடிக்கும். எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் உங்களை தான் ரொம்ப பிடிக்கும்.
சூடு காத்தோட, உன் கையின் ரேக தோளோட, என்னோட ஆதி அந்தம் போடி சொந்தம் ராணி என்னோட.
ஏ மலர், நான் என்ன சொன்னாலும் நீ கேட்பியா?
ஏன் இப்படிலாம் பேசுகிறீங்க? நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்பேன்.
நிஜமாக தான் சொல்கிறியா?
நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கண்டிப்பாக கேட்பேன்.
இது போதும் டீச்சர்ல எனக்கு.
ம் சொல்லுங்கள்.
என்ன சொல்ல சொல்கிற?
இப்போ நீங்கள் தானே சொன்னீங்க.
ஓ, இதை கேட்குறியா? நேரம் வரும்போது நானே சொல்கிறேன். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணு.
ம் சரி. நல்ல வேலை வீட்டில் யாரும் இல்லை. என் மைனிகாரி இருந்தால் ஒரு வழி பண்ணி விட்டுருவா நம்மளை. ஆமாம், அப்படியே இருந்தாலும் என்ன, நான் எதுக்காக அவளுக்கெல்லாம் பயப்படணும்? இன்னைக்கு மட்டும் ஏடா கூடமாக பேசட்டும், அப்புறம் இருக்கு. என் மைனிகாரி வந்து நிற்பான்னு பார்த்தா எங்கள் அம்மா வந்து நிற்கிறாங்க. அடியே, எங்கடி போய் ஊர் சுற்றிட்டு வர? அதுவாம்மா, அப்படியே சும்மா தோட்டத்தில் சுற்றி பார்த்துட்டு வரேன். என்னடி நக்கலாக பதில் சொல்லிக்கிட்டு இருக்கவ? வர வர உனக்கு வாய் ரொம்ப தாண்டி ஜாஸ்தி ஆகுது. ஏம்மா, உனக்கு இப்போ என்னதான் பிரச்சனை? என் பாட்டுக்கு செவனேண்டு தானே என் வேலையை பார்த்துட்டு நிற்கேன். தேவையில்லாமல் நீ தானே வந்து வாயை கொடுக்குற.
என்னாச்சு, ஏன் இப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைனே. தேவையில்லாமல் அம்மா தான் என்னை ஏசிக்கிட்டு இருக்காங்க. நான் என்னத்தை செய்யட்டும்? நான் பாட்டுக்கு செவனேண்டு தான் வந்து நிற்கேன்.
ஏமா ஏன் இப்படி பண்றீங்க?
டேய், அவளை திட்டுறா.
அவ என்ன பண்ணா?
உன் தங்கச்சி என்னத்தை தான் பண்ணலை. காலையில் போனவ இப்போத்தையும் வீடு வந்து சேர்றா.
அம்மா, அவ தோட்டத்துல தான் இருந்தா. நான் போகும்போது அவளை பார்த்துட்டு தான் போனேன்.
அவளை ஒன்று சொல்ல விட மாட்டேயே. சரி சரி வா, வந்து சோத்தை சாப்பிடு. இந்த மீனாட்சி வேற அவங்க அம்மா வீட்டுக்கு போனவ ஆளையே காணோம்.
வந்துருவாமா.
நானும் கடை வீதிக்கு போகணும், வா. அடிய மலரு, உனக்குந்தே. எனக்கு பசி இல்லை, அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். நீ என்ன பண்ணு. நீ வாடா பாண்டி.
அம்மா, இந்த ஊருக்கு புதுசா இன்ஸ்பெக்டர் யாரும் வந்திருக்காங்களா என்ன?
ஏண்டா, எனக்கு அப்படி யாரும் தெரியாதே. சிவா அன்னை சிவாவை தான் கேட்குறானோ? ஏனே?
இல்லம்மா மலர், இன்னைக்கு தோட்டத்துல பார்த்தேன். அந்த கான்ஸ்டபிள் இருக்கார்ல, அவர் கூட தான் வந்தாரு.
புதுசாக வந்திருக்காங்களோ என்னமோ. அதெல்லாம் எதுக்குடா நமக்கு?
இல்லம்மா, உனக்கு தெரியுமான்னு தான் கேட்டேன். பையன் சின்ன பையனா இருந்தாலும் நல்லா அழகா இருந்தான்.
யாரோ என்னவோ, நமக்கு எதுக்கு? பேசாமல் நட. இந்த போலீஸ் சகவாசமே நமக்கு வேணாம்.
அம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குது, போலாமா?
இம்புட்டு நேரம் அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நட. அம்மா வேற இப்படி சொல்கிறாங்க. இந்த சிவா வேற யாரும் இல்லைம்மா, உனக்கு வரப்போகிற மாப்பிள்ள தான். அப்போது தோட்டத்தில் அண்ணன் சிவாவை பார்த்துருக்கா. ஏதாவது பேசியிருப்பாங்களா? சிவாவையே கேட்டு பார்ப்போம்.